நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சவுந்தரபாண்டி அவங்க ஒய்ஃபு அவங்கள வந்துட்டு சொல்லி புலம்பிகிட்டு இருக்காங்க. அந்த ஆள் இருந்த வரைக்கும் எனக்கு நரகத்தில் வாழ்ந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் என்ன, என் மதினி இருக்கிற வரைக்கும் எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தா. ஆனால் அவளும் ஜெயிலுக்கு போனதுக்கப்புறம் என் வாழ்க்கை அதுக்கு மேலே அல்லோலப்பட்டு போயிடுச்சு. அவள் அங்கே ஜெயிலில் கஷ்டப்பட்டா, நான் இந்த தாலின்ற ஜெயிலில் இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். சாப்பாட்டில் உப்பு குறைஞ்சிருச்சுனாலும் ஒரு குத்தந்தான், குழம்புல வந்துட்டு காரம் இல்லைனாலும் என்னை வந்துட்டு அடித்து அப்படியே சுடு சாப்பாட்டை அந்த குழம்புல போட்டு என் கையால் வந்துட்டு பிணைய சொல்வார் தெரியுமா, அப்படியே கையெல்லாம் பொத்து போயிடும். அந்த புண்ணோட மறுநாளும் நான் சமைக்கணும், நான் வாங்கின அடி கொஞ்சமாக நஞ்சமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. எத்தனையோ தடவை சாகுறதுக்கெல்லாம் நான் போயிருக்கேன். ஆனால் அப்பா எனக்கு உங்களோட 3 பேரோட முகம்தான் மனசுக்கு வரும். நம்ம போயிட்டோன்னா நம்ம பிள்ளைங்களை அந்த ஆள் வந்துட்டு கொண்டாலும் கொன்றுவார் அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி தான், உங்களுக்காண்டி தான் நான் இப்போ வரைக்கும் என் உசுரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த ஆள் போனது எனக்கு ஒன்றும் சந்தோஷம் கிடையாது, நிம்மதி, ஒரு விடுதலை கிடைச்ச மாதிரி நிம்மதி. அது மட்டும் இல்லாமல் என் உடம்புல எங்கெங்கே இருக்குன்னு தழும்புன்னு சொல்லி சொன்னேன்னு வச்சுக்கோ, நீங்களாம் தாங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ வந்துட்டு இசைக்கு சொல்கிறாங்க, அத்தை அழுவாதத்தை எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ சொன்னதெல்லாம் சரிதாம்மா, அந்த ஆளால் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், ஆனால் அந்த ஆளை வந்துட்டு இந்த கஷ்டத்தில் என்னால் பார்க்க முடியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவர் வந்துட்டு ஃபீல் பண்ணுறாரு. நீ எதுக்குயா சாப்பாட்டு முன்னாடி உட்காந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க, சாமியில் நீ சாப்பிடியா, நீ வெறுத்து பேசாத, அவன் போனா போகிறான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. முத்துப்பாண்டி வந்துட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக் யோசித்து காமிச்சிட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டி அவங்கள ஜட்ஜி வீட்டுக்கு கூட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க இல்லையா, அப்போ வந்துட்டு அவர் புலம்ப ஆரம்பிச்சிருப்பாரு. போச்சு போச்சு எல்லாம் போச்சு, இனிமேல் என்னை யார் காப்பாற்றுவா, என் சொந்த பிள்ளைகளே என்னை கைவிட்டுருச்சு, நான் எப்படியெல்லாம் என் பிள்ளைகளை வளர்த்தேன், மார்லையும் தோல்லையும் தூக்கில நான் வளர்த்தேன். ஒரு இடம்லாம் அவனுக்கு உடம்பு சரியில்லை, நிமோனியா காய்ச்சலா அது வந்துருச்சு, இவன் ஒசரமான பையன், பிள்ளைகளே நல்லா வந்துட்டு வாட்டசாட்டமாக இருப்பான். அப்போ அவனை 5 நாள் இந்த தோல்லையே தூக்கி போட்டு வச்சுருந்தேன், கையெல்லாம் கடுக்கும். அப்படி இருந்தும் அவனை நான் இறக்கலையே, என் பிள்ளை உயிரை காப்பாற்றணும்னு அப்படி அலைஞ்சேன். அது மட்டும் கிடையாது, இவன் பிறந்தப்போ மொத பிள்ளை ஆம்பளை பையன், எனக்கு சிங்கக்குட்டி பிறந்துட்டான்னு திருநெல்வேலியிலேருந்து அல்வாவை 50 கிலோ அல்வாவை வர வச்சு ஊரில் எல்லாருக்கும் இனிப்பு கொடுத்தேன். அப்பேற்பட்ட என்னையே வந்துட்டு ஜெயிலில் அடைக்க போகிறானே. அது மட்டும் இல்லை, இவனுக்கு ஒன்றுனா நான் தான் மொதலாக நிற்பேன். திடீர்னு யானை வேணும்னு கேட்டுட்டான். ஏதோ ஒரு இடத்துல இருந்து யானையவே நான் வர வச்சேன் இவனுக்காண்டி, ஆனால் இவன் கூட என்னை புரிஞ்சுக்கலையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க ரொம்ப வந்துட்டு முத்துப்பாண்டி ஃபீல் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் வண்டி நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வெளியில் கூப்பிட்டு வர்றாங்க. ஏன்ப்பா இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி கேட்க, நான் என்னடா பண்ணுறேன், நீ தாண்டா என்னை கை விட்டுட்ட அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பா மாறுப்பா, நீ மாறிடு, உனக்கு என்னப்பா இல்லை, எல்லாமே இருக்குது, சொத்து இல்லையா, சுகம் இல்லையா, இந்த ஊரோட பெரிய மனுஷன் நீன்ற பேர் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு ஏன்ப்பா இப்படி கீழ்த்தரமாக நடந்துக்கிற அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் என்னலே மாறணும் அப்படின்ற மாதிரி கேட்க, உன்னால் மற்றவங்களுக்கு இனிமேல் தொந்தரவு இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லி உன்னை நான் காப்பாற்றுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரியில்லை நீ ஆசைப்படுறதை நான் நிறைவேற்றுறேன், அன்னைக்கு யானை வேணும்னு கேட்டேன், இன்றைக்கும் அதே மாதிரி தான் கேட்டுட்டு இருக்க, நான் வந்துட்டு உனக்கு வாக்கு கொடுக்குறேன், என்னால் இனிமேல் யாருக்கு எந்த தொந்தரவு இருக்காது, நான் பாட்டுக்கு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருப்பேன், ஏன் உங்கள் அம்மா கிட்ட கூட நான் சத்தமாக பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசும்போது, எப்படி இருந்த மனுஷனை இப்படி ஆக்கிட்டீங்களே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வந்துட்டு பயங்கர ஆக்டிங் ஆனால் சவுந்தரபாண்டி அவங்க சொல்ல போனால் ஆளை பிச்சு உதறாருயா, காமெடியிலையும் சரி வில்லத்தனத்துலையும் சரி இந்த எமோஷ்னலாக பேசுகிறதுலையும் சரி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இவரோட ஆக்டிங் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அடுத்து வந்துட்டு முத்துப்பாண்டிக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க, இனிமேல் நான் நல்லவனாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரியே முத்துப்பாண்டி வந்துட்டு சரி வாப்பா, இனிமேல் வந்துட்டு நீ நிம்மதியாயிரு, உனக்கு வந்துட்டு எந்த தண்டனையும் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏற்றி கூட்டு போக அதெல்லாம் வந்து யோசித்து பார்த்துட்டு அமைதியாகவே இருக்காங்க. அடுத்த சீனில் பரணி அவங்க மாமனாருக்கு பிபி செக் பண்ணிட்டு இருக்காங்க. மாமா ரொம்ப வந்துட்டு பிபி அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, இனிமேல் இருக்காதாத்தா, அதான் அந்த மூட்டை பூச்சியெல்லாம் அடித்து விரட்டியாச்சுல அப்படின்னு சொல்லி எல்லாருமே பயங்கரமாக பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு சரி அப்படியே உங்களுக்கு 60ஆம் கல்யாணம் ஏற்பாடு பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சண்முகமும் பரணி சொல்ல, நான் தான் சொல்கிறேன்ல என் பிள்ளைக்கு ஒரு நல்லது நடக்காம நான் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் இப்படி பிள்ளைங்க பிடிவாதம் பிடிக்கிற மாதிரி பிடிவாதம் பிடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்துட்டு வற்புறுத்த, சரி நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன், அப்போ ரத்னாவும் கல்யாணத்துக்கு ஒத்துக்குருவாளா அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ ஒத்துக்கிட்டே இல்லை அவளை நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ள நான் ஒத்துக்க வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதும், எப்பேற்பட்ட பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் நான் ஹேண்டில் பண்ணியிருக்கேன், இந்த இவெல்லாம் என்னை துப்பாக்கி எடுத்து சுட வந்தா அதே பார்த்துட்டோம்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, இழு அப்படின்னு சொல்லிட்டு பரணி முறைக்க, என்ன சொல்கிற உன்னை துப்பாக்கி எடுத்து சுட வந்தாளா அப்படின்னு சொல்லிட்டு சூடாமணி ஷாக் ஆயிடுறாங்க. அதெல்லாம் சமாளிச்சு விட்டோம்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கண்ணடிக்க, எங்களுக்கு புழுக்கமாக இருக்குது நாங்கள் வெளியில் போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சூடாமணி அவங்க ஹஸ்பண்டை பிடிச்சி இழுக்க, இல்லை எனக்கு புழுக்கம் இல்லை அப்படின்றாங்க. இவ்வளோ பெரிய வயசாயும் ஒரு இங்கிதமே தெரில வாயா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போக அவமா வந்துட்டு பரணி சண்முகத்தோட கழுத்தில் இந்த துண்டு இருக்குல்ல அதை பிடிச்சி இழுக்கிறாங்க. என்னையா பெரிய இவன் மாதிரி கொன்று அடிக்கிற, நான் வந்துட்டு கொன்று அடிப்பேன் உன்னையும் அடிப்பேன், சை சாமியார் பையலுக்கு கல்யாணம் வேற அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தில் இடிச்சிட்டு போக சண்முகம் வந்துட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் ரத்னா மனசை மாற்றுறதுக்காக ஆட்டோக்காரன் மேலே வேச போட்டு பரணி எல்லாருமே அங்கே ரெடியாக இருக்க, ரத்னா வந்துட்டு அவர் மாப்பிள்ளை இருக்கார்லே அவர் வந்துட்டு வா வண்டியில் போக அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, இல்லை நான் வரல அப்படின்றாங்க. கையை பிடிச்சிலு கையை பிடிச்சிலு அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து செய்கை கொடுக்க, அது மாதிரியே வந்துட்டு ரத்னா கையை பிடிச்சி இழுக்க ஆட்டோக்கார வேஷத்தில் இருக்க சண்முகம் எல்லாம் போய் அடிக்கிறாங்க. இவர் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா வண்டியில் ஏறி கிளம்பிடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து முடிஞ்சிருது.